வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி தினந்தோறும் நான் அனுப்பும் வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். லாங் வீடியோக்களையும் அவ்வப்போது பாருங்கள். அதில் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். தற்போது எண்கணித வரிசையில் எந்த மாதமாக இருந்தாலும் சரி, எந்த வருடமாக இருந்தாலும் சரி, 26ஆம் தேதி பிறந்தவர்கள் பற்றி பார்த்தோம். இப்போது 27ஆம் தேதி பிறந்தவர்கள் பற்றி பார்ப்போம். இந்த 27ஆம் தேதி பிறந்தவர்கள் போராட பிறந்தவர்கள் இருந்தாலும் 18 போல் அல்ல, அதிர்ஷ்டசாலிகள். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் கூடவே வரும். 24ஐ போன்றே 27 என்று சொல்கிறது எண்கணிதம். 27ஆம் தேதி பிறந்தவர்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். இவர்கள் வெளிநாட்டு தொடர்பு அதிகமாக இருக்கும். இவர்களுக்கும் இன்ட்யூஷன் என்று சொல்லக்கூடிய கற்பனா திறனும் உள்ளுணர்வும் பிற்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கணிக்கும் திறமையும் இருக்கும். இவர்களும் ஒரு விசித்திரமான ஆட்களாகவே இருப்பார்கள். ஆனாலும் கூட எதற்கும் கோபப்படுவார்கள், போராடுவார்கள். ஒரு சமயம் ஞானவான்களாக இருப்பார்கள், ஒரு சமயம் நாத்திகர்களாக இருப்பார்கள். இரு குணமும் கலந்திருப்பார்கள். சில நாளைக்கு வெறுத்து போய் பேசுவார்கள், சில நாளைக்கு உற்சாகமாக இருப்பார்கள். இந்த இரண்டும் ஏழும் சேர்ந்து இவர்களை படாதபாடுபடுத்தும். 2ஆம் தேதி என்று சொல்வது சந்திரன், 7 என்பது கேது. கேதுவும் சந்திரனும் சேர்ந்தால் அது சந்திர கிரகணம். எனவே இவர்கள் குழப்பவாதிகளாகவும் சில சமயம் பயந்தவர்களாகவும் சில சமயம் தைரியசாலிகளாகவும் இருப்பார்கள். ஆனால் மொத்தத்தில் இவர்கள் அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் தான். இவர்கள் எதை செய்தாலும் அது நன்றாக வரும். இவர்கள் அஞ்ச தேவையில்லை. ஆனால் கூட குழப்பங்களை விட்டு தனக்கு எது தெரியும் என்பதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து, சுயமாக ஆராய்ச்சி செய்து தன்னை பற்றி தானே அறிந்து கொண்டு, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்பது போல தன்னை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இவரால் முன்னேற முடியும். இவருடைய வீக்னஸையும் இவருடைய பலத்தையும் இவர்களே ஆராய்ச்சி செய்து அனுபவித்து கண்டுபிடிக்க வேண்டும். பிறர் சொன்னால் கேட்க மாட்டார்கள். இவர்கள் பிடிவாதக்காரர்கள், யாருக்கும் அடங்க மாட்டார்கள், முன்கோபம் உள்ளவர்கள், அதே சமயத்தில் நல்ல குணமும் உள்ளவர்கள். இவர்கள் நல்லவன் என்பது பார்த்தால் தெரியாது, பேசினாலும் புரியாது, பழகினால் தான் தெரியும். பழகாமல் மேற்கொண்டு பார்ப்பவர்களுக்கு கோபக்காரர்கள் போலவும் கெட்டவர்கள் போலவும் தோன்றும். ஆனாலும் கூட இவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், நல்லவர்கள், நம்பகமானவர்கள். இதை 27ஆம் தேதி பிறந்து நீங்கள் தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தபடி வாழ்க்கையை துவங்கி நடத்தினால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.